நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நடத்தை விதிகள் அமலானதால் தேர்தல் அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மதுரை ரிங் ரோடு மண்டேலா நகரில் இருந்து மதுரை வந்த ஒரு காரை பெருங்குடி விமான நிலையம் ரோடு அருகே தேர்தல் நிலை குழுவினர் நிறுத்தி சோதனையிட்டதில் பொலீரோ காரில் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்து ஒன்பது புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கிலோ தங்க வைர நகைகள் இருந்துள்ளன. இது பற்றி விசாரித்த போது கிஷோர்குமார் என்பவர் அதை ஒரு தனியார் நிறுவனத்தின் பெயரில் வர்த்தகத்திற்காக கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. அதற்கான ஆவணங்களை கேட்டபோது ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பித்துள்ளோம், கொண்டு வரவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதையடுத்து தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவற்றை மாவட்ட கருவூலத்திற்கு அனுப்பி வைத்தனர். ஆவணங்களை சமர்ப்பித்த பின் தங்கத்தை விடுவிப்போம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை மார்ச் இருபத்தி நான்காம் தேதி திருச்சியில் துவக்கவுள்ளார். அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து இ பி எஸ் தன் முதற்கட்ட தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை இருபத்தி நான்காம் தேதி துவக்குகிறார். அவரது சுற்றுப்பயண விபரத்தை கட்சி தலைமை அலுவலகம் வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் சமூக வலைதள கணக்குகளை கண்காணிக்க மூன்று பேர் கொண்ட சோசியல் மீடியா எக்ஸ்பர்ட் குழு அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் சுவர் விளம்பரம் பிரச்சாரங்களை தாண்டி தற்போது சமூக வலைதளங்கள் வழியாக பிரச்சாரம் அதிகரித்து வருகிறது. தேர்தல் ஆணைய உத்தரவில் லோக்சபா தொகுதியில் மூன்று பேர் கொண்ட சோசியல் மீடியா எக்ஸ்பர்ட் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவிற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு அறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் கட்சி கொடிகள், சின்னங்கள், தோரணங்கள் தயாரிப்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் செலவுக்கு எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கும்படி தமிழக அரசிடம் கேட்கப்பட்டுள்ளது என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக உள்ள அரசு பள்ளிகளை மூட பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. முதற்கட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள முப்பத்தி இரண்டு பள்ளிகள் மூடப்பட உள்ளன. தமிழகத்தில் அரசு பள்ளியில் மாணவர் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மாணவர் சேர்க்கை பணி துவங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள குறைந்தபட்ச அளவை விட குறைவான மாணவர்கள் எண்ணிக்கையை உடைய பள்ளிகளை மூட அரசு முடிவு செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் நான்காயிரத்து எண்ணூற்று இருபது கடைகள் வாயிலாக மதுபானங்களை விற்பனை செய்கிறது. அவற்றில் தினமும் சராசரியாக நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அறுபதாயிரம் பெட்டி பீர் மற்றும் ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் பெட்டி மது வகைகள் விற்பனையாகின்றன. இது குறித்து ஊழியர்களிடம் கேட்டால் மதுக்கடைக்கான மின்கட்டண செலவு மற்றும் குளிர்பதன பெட்டி பராமரிப்பு செலவை நாங்கள்தான் செய்கிறோம், அவற்றிற்கு நிர்வாகம் பணம் தருவதில்லை, அதற்காகத்தான் குடிமகன்களிடம் வசூலிக்கிறோம் என்று கூறியுள்ளனர். ஊழியர்கள் மேலும் கூறும்போது, ஒரு பாட்டிலுக்கு ஐம்பது ரூபாய் அளவுக்கெல்லாம் கூடுதல் பணம் வசூலிப்பதில்லை, குடிமகன்கள் விரும்பி தருவதை வாங்குகிறோம் என்றும் தெரிவித்துள்ளனர். தமிழக காவல்துறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு நேரடி எஸ்ஐக்களாக தேர்வாகி இரண்டாயிரத்து ஏழு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் பதவி உயர்வு பெற்ற ஐம்பத்தி ஏழு இன்ஸ்பெக்டர்களுக்கு இரண்டு தினங்களுக்கு முன் பதவி உயர்வு அளிக்கப்பட்டது. அத்துடன் முப்பத்தி ஏழு டிஎஸ்பிக்களுக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டது. இது பற்றி இன்ஸ்பெக்டர்கள் கூறும்போது, உள்துறை மற்றும் நிதித்துறை ஒப்புதலுக்கு பின் பதவி உயர்வு பட்டியலில் தகுதி வாய்ந்த அறுபத்தி எட்டு இன்ஸ்பெக்டர்களின் பெயர்கள் இருந்தன. ஆனால் பதவி உயர்வுக்கான அறிவிப்பில் ஐம்பத்தி ஏழு பேரின் பெயர்கள் மட்டுமே இருந்தன. பதினோரு இன்ஸ்பெக்டர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. டிஜிபி அலுவலகத்தில் கோப்பு தயாரிப்பு பணியில் ஈடுபட்ட நபர் ஒருவர் காலி பணியிடங்களை மறைத்து ஐம்பத்தி ஏழு இன்ஸ்பெக்டர்களுக்கு மட்டுமே டிஎஸ்பிகளாக பதவி உயர்வு கிடைக்க வழிவகை செய்துள்ளார். இதன் பின்னணியில் முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் கைமாறி இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளார். இதுகுறித்து அந்த நபரிடம் போலீஸ் உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவையில் தபால் அலுவலகம் கட்டுவதற்கான நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான வழக்கை நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிக்கும் வகையில் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக இழுத்தடித்த தபால் துறையின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் அத்துறைக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் நம் கடற்படையினரிடம் சரணடைந்த சோமாலிய நாட்டு கடற்கொள்ளையர்கள் முப்பத்து ஐந்து பேர் விசாரணைக்காக இந்தியா அழைத்து வரப்பட்டுள்ளனர். இன்ஃபோசிஸ் நிறுவனர் நாராயணமூர்த்தி தன் பேரனுக்கு இருநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பங்குகளை பரிசாக வழங்கி அவரை இந்தியாவின் இளைய கோடீஸ்வரராக மாற்றியுள்ளார். ஹெலிகாப்டர் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் உள்ள இடைத்தரகர் கிறிஸ்டியன் மைக்கேல் ஜாமீன் மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. இ எஸ் ஐ பணம் முறைகேடு வழக்கு தொடர்பாக நடிகை ஜெயபிரதாவின் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் அவரது தண்டனையை நிறுத்தி வைத்துள்ளது. சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டின் வரம்புக்குள் இறைச்சிக்காக கால்நடைகளை கொல்லும் கூடங்கள், இறைச்சி பதப்படுத்தும் மையங்களை கொண்டுவர தேவையில்லை என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.